சிறுவனின் அதிசய கடிகாரம் தொடர்ச்சியான தமிழ் கதை. தென்னிந்தியாவின் அழகான ஒரு கிராமம். காலையில் சூரியன் பொன்னிறமாக ஒளி வீச பசுமையான வயல்கள் மெதுவாக காற்றில் ஆடியன. அந்த பசுமையின் நடுவே சிறுவன் என்ற 10 வயது பையன் தனது பள்ளி புத்தகத்தை கையில் பிடித்துக்கொண்டு மகிழ்ச்சியாக நடந்து கொண்டிருந்தான். அவன் மஞ்சள் சட்டையும் நீல நிற சாட்டையும் பெரிய விழிகளும் புன்னகையும் கிராமத்தின் காலையையே இன்னும் அழகாக்கின. அவன் மணல் தூசி படர்ந்த பாதையில் நடந்து செல்லும்போது திடீரென அவன் கண்களுக்கு ஒரு விசித்திரமான ஒளிப்பட்டது. பாதையின் பக்கத்தில் ஒரு பழைய போல தோன்றும் கடிகாரம் நீலம் தங்க நிறமான ஒளியை வீசி படுத்திருந்தது. ஆர்வமாக அவன் குனிந்து அதை எடுத்து பார்த்தான். கடிகாரம் கையில் வந்தவுடன் அதன் ஒளி மேலும் பிரகாசமாக திகழ்ந்தது. சிறுவன் அதிர்ச்சியுடன் அதை பார்த்தபோது அந்த கடிகாரம் திடீரென்று மென்மையான ஓசையில் பேசி ஆரம்பித்தது. அசரீரியான ஒரு குரல், நான் ஒரு நேரக் கடிகாரம், உன்னை நேரத்தின் பயணத்தில் அழைத்துச் செல்ல முடியும் என்று சொன்னது. சிறுவன் கண்ணை பெரிதாக்கி இந்த மாயத்திற்குள் முழுவதும் மூழ்கினான். அந்த கடிகாரம் ஒளிவிட்டு ஒரு சுற்று வளையத்தை உருவாக்கியது. நீலம் மற்றும் தங்க நிற சுழல் காற்று சிறுவனை சுற்றிச் சுருண்டது. அவன் ஆடையும் தலைமுடியும் காற்றில் அசைந்து ஒரு மாயப்புயலின் நடுவில் நின்றான். சுழல் திறக்கும்போது அவன் கிராமத்தின் 10 வருடங்களுக்கு முன்னிருந்த வடிவத்தை பார்த்தான். எளிய குடிசைகள், காளைகள் இழுக்கும் வண்டிகள், விழா அலங்காரங்களுடன் பழங்கால மக்கள் எல்லாம் அவனுக்கு புதிய உலகை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த பழைய கிராமத்தில் அவன் சில நொடிகள் ஆச்சரியத்துடன் நின்ற பின் கடிகாரம் மீண்டும் ஒளிவிட்டது. இந்த வேளையில் அது அவனை நீலம் ஊதா நிறமான எதிர்கால சுழலில் இழுத்து கொண்டு சென்றது. சுற்றி மின்னும் ஒளிக்கதிர்கள், ஆற்றல் அலைகள். சுழல் திறக்கும் போது அவன் ஒரு எதிர்கால நகரம் முன் இருந்தான். விண்ணில் பறக்கும் வண்டிகள், கண்ணாடி போல ஒளி வீசும் உயர்ந்த கட்டிடங்கள், மனிதர்களோடு நடந்து செல்லும் ரோபோட்டுகள். இந்த உலகம் சிறுவனுக்கு வியப்பை தந்தது. கடந்த காலமும் எதிர்காலமும் இரண்டும் அழகே. ஆனால் எல்லாவற்றையும் மாற்றுவது இன்றைய உன் முயற்சியே. பாடங்களில் கவனம், ஒழுக்கம் மற்றும் உழைப்பு, இதுதான் உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும். சிறுவன் அமைதியாக கேட்டு அதன் அர்த்தத்தை நன்றாக உணர்ந்தான். மாய ஒளி மெல்ல மறைந்து சிறுவன் தன் வீட்டில் உள்ள படிப்பறை மேசை அருகே அமர்ந்திருந்தான். ஜன்னல் வழியாக மாலை நேரத்தின் பொன்னிற ஒளி உள்புகுந்தது. மேசையில் அவன் புத்தகத்தை திறந்து மனமுவந்து படிக்கத் தொடங்கினான். அவன் அருகே அந்த மாய கடிகாரம் அமைதியாக வைக்கப்பட்டிருந்தது. அதன் ஒளி மங்கி இருந்தாலும் அது அளித்த அறிவு சிறுவனின் உள்ளத்தில் பிரகாசமாகவே இருந்தது.